மதுபான கடைகளின் இழப்பை ஈடு செய்வதற்காக நெடுஞ்சாலைகளை மாவட்ட சாலைகளாக மாற்றுவதற்கு தமிழக அரசு முயற்சி எடுத்து வருகிறது. இதற்கு எதிராக இன்று அரசியல் கட்சி தலைவர்களை சந்தித்து வருகிறது பா.ம.க. இன்று மதியம் நடிகர் கமல்ஹாசனை சந்தித்தார் பா.ம.க பாலு. குடிப்பவர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பதைத்தான் மாநில அரசு விரும்புகிறது என வேதனை தெரிவித்திருக்கிறார் கமல்ஹாசன். தேசிய மற்றும் மாநில நெடுஞ்சாலைகளில் உள்ள மதுபான கடைகளை அகற்ற வேண்டும் என உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதனால் தமிழக அரசுக்கு வருவாய் இழப்பு ஏற்பட்டுள்ளது. இதனை ஈடுகட்டுவதற்காக மாநில நெடுஞ்சாலைகளை மாவட்ட சாலைகளாக மாற்றிவிட்டு டாஸ்மாக் கடைகளை தக்க வைத்துக் கொள்ளும் பணிகள் தொடங்கியுள்ளன. இதற்கு எதிராக பாட்டாளி மக்கள் கட்சி கடுமையாக குரல் கொடுத்து வருகிறது. இன்று காலை திமுக செயல் தலைவர் ஸ்டாலின், முன்னாள் முதல்வர் பன்னீர்செல்வம் உள்ளிட்டவர்களை சந்தித்து பேசினார் பா.ம.க செய்தி தொடர்பாளர் பாலு. அவர்களிடம் மருத்துவர் ramadoss கொடுத்த கடிதத்தையும் அளித்தார். இதன் பின்னர் நடிகர் கமல்ஹாசனை எல்டம்ஸ் ரோட்டில் உள்ள அவருடைய வீட்டில் சந்தித்தார் பாலு. எங்களுடைய முயற்சிகளுக்கு வாழ்த்து தெரிவித்தார் கமல்ஹாசன். தேசிய மாநில நெடுஞ்சாலைகளை மாவட்ட சாலைகளாக மாற்றுவது குறித்து அவருடைய கருத்தையும் எங்களிடம் தெரிவித்தார். அவர் பேசும்போது, வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோல் உயரும், கோல் உயர கோன் உயர்வான் என்பது முதுமொழி. இங்கு குடி உயர்வதை தான் கோன் விரும்புகிறது, அதாவது அரசு விரும்புகிறது. சாமானிய மக்கள் குடித்தே தங்களை அழித்துக் கொள்கிறார்கள். அரசுக்கு வருமானம் பிரதானமாக இருக்கிறது. தனிநபர்களின் உடல் நலம்தான் பாதிக்கப்படுகிறது என வேதனை தெரிவித்தார் கமல்ஹாசன். மதுவுக்கு எதிரான பாட்டாளி மக்கள் கட்சியின் முயற்சிகளை வரவேற்பதாகவும் கூறினார் என்றார் பாலு. அரசியல் கட்சி தலைவர்கள், சமூக அக்கறையுள்ள திரைக்கலைஞர்களை சந்திப்பது என பா.ம.க நிர்வாகிகள் வலம் வருகின்றனர். அரசின் முயற்சிகளை தடுத்து நிறுத்தும் வரையில் நாங்கள் ஓயப்போவதில்லை என்கின்றனர் பா.ம.க நிர்வாகிகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சுட சுட சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.